Kani, Sabari, Divya, Vinod, Amit, Subiksha, Aurora, Sandra, Vikram, Paru.
Hi friends, வணக்கம். நாமினேஷன் லிஸ்ட்டு எல்லாரும் வந்துட்டாங்க.
ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு.
ஆல்மோஸ்ட் கேப்டனை தவிர மீதி எல்லாருமே வந்துட்டாங்க.
எல்லாரும் நாமினேட் ஆயிருக்கிறோம்.
கமருதீனை தவிர எல்லாரும் நாமினேஷன் லிஸ்ட்டில் வந்துட்டாங்க. ஒரு ஓட்டு வாங்கினவங்களும் வந்துட்டாங்க.
ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு.
ஆக்சுவலாக ஒரு ஓட்டு வாங்கினது யாருன்னு பார்த்தாக்கா சபரியும் கனியும் தான் நினைக்கிறேன். அஹ் சபரி எனக்கு கரெக்டாக தெரியல ஒரு ஓட்டு வாங்கினாரான்னு தெரியல. ஆனால் கனி வந்து ஒரே ஒரு ஓட்டு தான், அமித் மட்டும் தான் நாமினேட் பண்ணாங்க. மற்றவங்க எல்லாரும் ரெண்டு ஓட்டு. அஹ் சபரி கூட ஒரு ஓட்டு தான் நினைக்கிறேன். சபரி அண்ட் கனி மட்டும்தான் ஒரு ஒரு ஓட்டு, மீதி எல்லாருமே ரெண்டு மூணு ஓட்டு அந்த மாதிரி டிஃப்ரென்சியேஷன் வாங்கியிருக்காங்க. பார்வதிக்கு அவ்வளோ சந்தோஷங்க, எல்லாரும் நாமினேஷனில் வந்துட்டோம் பாடா, இப்போதானே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, யாருமே மிஸ் ஆகல, யாருன்னா மிஸ் ஆகிடுவீங்களோன்ட்டு ரொம்ப பயந்துட்டு இருந்தேன், ஆனால் எல்லாருமே வந்துட்டீங்கடா அப்படின்ற மாதிரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனால் நாமினேஷனில் யார் வந்தாலும் என்ன, யார் வரலனாலும் என்ன, பார்வதிக்கு ஏன் இவ்வளோ வந்து சந்தோஷப்படுறாங்க தெரியல. எல்லாரும் நாமினேஷனில் வந்ததுன்ட்டு. நாமினேஷனில் அவங்க வந்தாலும் சரி வரலனாலும் சரி வந்துட்டாலும் சரி அவங்க சேவ் ஆயிடுறாங்க. ஏன்னாக்கா நாம் பார்வதி வந்து பிக் பாஸை கொண்டு போனதில், பிக் பாஸை இவ்வளோ நாள் நகர்த்தி கொண்டு வந்ததில் பார்வதிக்கு மிகப்பெரிய பங்கு இருக்குது. ஸோ எப்படியும் அவங்கள வந்து எலிமினேட் பண்ண போகிறதில்ல. ஆனால் ஏன் எல்லாருமே வரணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னாக்கா, அவங்களுக்கு வந்து தேவையில்லாத ஆளுங்கெல்லாம் வெளியே போகணும். ஏன்னா சும்மா சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க, எந்த கண்டென்ட்டுமே கொடுக்கல, இந்த பிக் பாஸ் வீட்டில் எந்த பங்களிப்புமே கொடுக்காதவங்களாம் இவ்வளோ நாள் வந்துட்டாங்களே அப்படின்றது பார்வதிக்கு பெரிய ஆதங்கம். ஒவ்வொரு நாமினேஷன் டைம்லேயும் அவங்க வந்து இதை வந்து வெளிப்படுத்திட்டே இருக்கிறாங்க. யாருன்னா வெளியே யாருன்னா நாமினேஷனில் வரலனாக்கா அவங்களுக்கு ரொம்ப ஆதங்கமாயிடும், இவன் வரலையே இவன் வரலையே அப்படின்ட்டு. போன முறை விக்கல்ஸ் விக்ரம் வரலன்னு சொல்லிட்டு ரெண்டு நாளாக விக்கல்ஸ் விக்ரம் கிட்ட நீ நாமினேஷன் வரல நீ நாமினேஷன் வரல சொல்லி சொல்லி காட்டிட்டு இருந்தாங்க. பார்வதிக்கு எல்லாரும் வந்ததுல ரொம்ப சந்தோஷம். யார் யார் சேஃப் ஜோனில் இருக்கிறாங்க, யார் யார் டான்ஸ் ஜோனில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இதுதாங்க நாமினேஷன் லிஸ்ட்டு. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் மக்களே.